அந்த ஊரில் கொளுத்தும் வெயிலில் ஒரு சிறுவன் விளையாடிவிட்டு வந்தான். அவன் வீட்டிற்கு வந்தவுடன் அவனுக்கு தலை சுற்றி கிறக்கம் வந்தது. கண்கள் சுற்றி மயக்கம் வந்தது. சுற்றி இருந்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றார்கள். அப்போது அங்கே ஒருவன் வந்தான். அந்த இளைஞன் அந்த சிறுவனுக்கு ஏதோ ஒரு சாற்றினை தந்தான். ஒரு சில நிமிடங்களில் அது அந்த சிறுவனுக்கு தெம்பை தந்தது. அவன் தந்த அந்த சாற்றின் பின்னணி என்ன? அந்த சாறு என்னவாக இருக்கும்? அதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் காண்பது காவியத் தலைவன். நான் சசிகுமார். சிறுவனின் களைப்பு நீங்கியவுடன் அந்த இளைஞன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அப்போது அந்த ஊர் மக்கள் அந்த சாற்றினை பற்றி அவனிடம் கேட்டார்கள். அவனும் அதை கற்றுத்தந்தான். அந்த உணவை பற்றி அவன் சொன்னதாவது, இந்த சாருக்கு பேர் தான் பானகம். இதை பானகரம், பானகம், பானாக்கரைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கோடை வெயில்லையும் கொளுத்துற வேலையிலையும் இதைத்தான் குடிப்பாக. மண்ணில் உழைக்கிற சனத்துக்கு சத்து வேணாமோ? அதுக்காக நாங்கள் கடைபிடிக்கிற ஒரு பழங்கால சாறு தான் இந்த பானகம். கோவில் திருவிழாக்களுக்கு போயிருக்கீங்களா இல்லையா? அப்போ கோவிலில் கூழ் ஊற்றுவாகல, அது கூடவே புளி கரைச்ச தண்ணியை தருவாங்க. அந்த தண்ணியில் தான் நம்மளோட உணவு அறிவியலும் பாரம்பரியமும் கலந்துருக்கு. நம்ம முன்னோர் ஒன்றும் சும்மா சொல்லிட்டு போகலை கண்ணு. அவங்க நம்ம மக்களுக்கு எது நல்லது, எது வல்லது, எது உகந்தது, எது உயர்ந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆயுர்வேதத்தில் இந்த பானகத்துக்கு குளுக்கோஸுக்கு சமமாக பார்க்குறாங்க. வாயில் ஊற்றுன உடனே ஊட்டச்சத்து தந்துருமாம்பா இந்த பானகம். அந்த பானகத்தை பற்றி எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், கேட்டுக்கோ தாயி. புன்னகையோடு சேர்த்து புளியை தண்ணீரில் கரைத்து புளிக்கரைசல் பண்ணிக்கோ ஞான தங்கமே. மண்டவெல்லம் எடுத்து மையாக அரைத்து கரைசலில் கரைச்சிக்கோ வருங்கால சிங்கமே. சுக்கு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு, இதுக்கு தனி வாசனை உண்டு. அதை புளி தண்ணீரில் கரைச்சிக்கோ, பிடிச்சவங்களை நினச்சிக்கோ. எலுமிச்சை சாறு எடுத்து அதில் விட்டா எரிய போகிற எலும்புக்கூடும் எந்திரிச்சு நிற்கும் அப்பா.
பழங்கிழம் ஏதும் இருந்தா கூட போட்டுக்க, ஆகும் மருந்தா. இதுதான் பானகம், குடிச்சா பெரும் சுகம். மறக்காம மண்பானை இருக்குல்ல மண்பானை, அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதுதான் அந்த காலத்து ஃப்ரிட்ஜு. இப்படி அவன் சொல்லி முடித்தான். அந்த ஊர் மக்களும் அவன் சொன்னதை கேட்டு பானகத்தை அவர்களின் உணவு பழக்கத்தில் சேர்த்து கொண்டனர். இது போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் காவியத் தலைவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.